அந்த நாடி ஜோசியத்தை பற்றி சொல்கிறாங்கல்ல, அது எந்த மாதிரியான கர்மாக்களை வந்து தீர்க்குது? இன்னொன்று வந்து
அதாவது எல்லாமே வந்து பிராரப்தத்தை மட்டும்தான் டீல் பண்ணும். ஆகாமியா வந்து அக்கௌண்ட்லேயே வராது. இது என்னமோ தான் நீங்கள் உருவாக்குனா தான் வரும். அதனால் ஆகாமிய கர்மா எல்லா கர்மாவையும் டாமினேட் பண்ணக்கூடியது. அதனால் ஆகாமிய கர்மா உங்கள் கையில் இருக்குது. அதனால் அதை வச்சு நீங்கள் எதை பற்றியும் பயப்பட வேண்டியதில்லை. அதெல்லாம் வந்து எதை உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கும்னுட்டு சொன்னாலுமே அது நடக்காமல் போயிடும். நீங்கள் என்னென்ன டெஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நடக்கும்னு சொன்னது நடக்காமல் போயிடும், நடக்காதுன்னு சொன்னது நடந்துடும். அதெல்லாம் மாறுதலுக்கு உட்பட்டது. இது ஏன்னா காரணம் என்னன்னு சொன்னால் அதை ஓவர்லுக் பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து ஆகாமிய கர்மா இருக்குது, உங்கள் கையில் இருக்குது. இல்லை இதில் நீங்கள் செய்யக்கூடிய உங்களுக்கு நல்லதே நினச்சி நல்லதே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் எல்லா கர்மாவும் உங்களுக்கு உதவிகரமாக மாறிடும். எதுவுமே உங்களுக்கு விரோதமாக கிடையாது எதுவுமே. அதனால் எதை கண்டு நம்ம பயப்பட வேண்டியதில்லை.
நன்றிங்கய்யா. இன்னொரு ஒரு கேள்வி, சில தியான முறையில் சொல்கிறாங்க நம்மளுடைய கர்மங்களை தியான முறை செஞ்சால் தீர்க்க முடியும் அப்படிங்கிறாங்க, அதை பற்றி.
இல்லை, கர்மாங்கிறது வந்து அது நீங்கள் அழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதான விதிங்கிறது வந்து விதி வந்து நம்ம உங்களுக்கு உதவிக்கு தானே வந்திருக்கு. உதவிக்கு வர்றதை நீங்கள் ஏன் அப்புறப்படுத்தணும்?
சரிங்க,
அது உங்களுக்கு எதிரி கிடையாதுல்ல. எதிரியாக இருந்தால் அப்புறப்படுத்தலாம், உதவி நண்பரை ஏன் அப்புறப்படுத்தணும்? உங்களுக்கு உதவிக்காக வருது. உங்களுக்கு ஒரு கஷ்டம் வர்றது கூட உங்களுக்கு நல்லதுக்காக வர்றது தான். அதனால் அதுக்கு எல்லாம் எதுவுமே தண்டனையாக கொடுக்கப்படலையே. தண்டனையாக கொடுத்தீங்கன்னா அதுலேருந்து தப்புறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு உதவிகரமாக அமைக்கப்பட்டிருக்கு.
சரி,
சில கஷ்டங்களோடு இருக்கலாம். கஷ்டங்கள் கூட இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கஷ்டத்தில் தான் ஞானமே கிடைக்குது. ஞானத்தை கொடுக்குற வல்லமை கூட கஷ்டத்துக்கு தான் இருக்குது.
ஆமாங்க,
மகிழ்ச்சியாக இருக்கிறவன் எவனா ஞானி அடைவன், ஞானத்தை அடைவானா? அப்போ பாருங்கள், கஷ்டத்தில் வந்து என்னெல்லாமோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கஷ்டம் வந்து மோசமானதே கிடையாது.
சரி, நன்றிங்க.